கறிக்குழம்பு வேடினா கஷாயத்தை வச்சிருக்கா சண்டாளி.
Owner sir.
Gopi தம்பி, அடாடாடா, உங்களை தான் பார்க்க வேண்டாம்.
சொல்லுங்க சார்.
உங்களுக்கு ஒரு நற்செய்தி.
என்னங்க சார்?
இந்த மாதம் வெறும் 500 ரூபா தான் உங்கள் வாடகை ஏற்ற போகிறேன்.
நீங்கள் எத்தனை வேணாலும் ஏற்றிக்கங்க, நான் போகிறேன்.
எங்கே போகிறையப்பா? ஊருக்கா?
ஊருக்கு இல்லை சார், ஊரு விட்டே போகிறேன்.
கோபி தம்பி, என்ன பேச்சில் ஒரு திருவு தெரியுதே?
ஆமாம், அப்புறம் பொண்டாட்டி பிரிச்சு விட்டீங்க, அப்புறம் நான் வேற என்ன பண்ணுறது? கையோட நான் வேற ஒரு பிளான் வச்சுக்கிறேன், அதனால ஊரு விட்டே போகிறேன் சார்.
இங்கே வாரு கோபி தம்பி, ஞாபகம் இருக்குது இல்லை, பேசிக்கிட்டே இருப்பேன் திடீர்னு.
சார் அன்னைக்கே நம்ம என்ன சொன்னோம்? வேற ஒருத்தர் பாது கொடுத்தா என்ன விட்டுறேன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமாம்,
உங்களுக்கு ஏற்ற அருமையான அடிமை ஒன்று சிக்கி இருக்குது
அப்படியா?
சார். பார்த்த உடனே தெரியாது, ஆனால் பேச்சு கொடுத்தீங்க பக்காவாக புரிஞ்சிருவீங்க.
என்னப்பா சொல்ற?
சார் இன்னொன்று, உங்கள் புத்தி கேட்டால் அப்படி ஒரு கிறுக்கனவன்.
கரெக்டாக வாடகை கொடுப்பானா?
நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் கேட்பான்.
கூப்பிடு கூப்பிடு பார்ப்போம்.
ப்ரோ
Yes bro.
என்னப்பா இது, பேசுனா தெரியும்னா பார்த்தோன்னே தெரியுதே.
பேச்சு கொடுத்து பாருங்க, இன்னும் பயங்கரமாக தெரியும்.
ஏனப்பா உன் பேர் என்ன?
എൻ്റെ പേര് ശ്രീജിത്ത് ചെറുശ്ശേരി.
எந்த பேரா? ஏனப்பா பையனா?
ஆமாம் சார், என்னையும் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு முடிவு பண்ணுங்க சார்.
ஐயோ அதெல்லாம் ஆகாதப்பா. இங்கே பாரு, உன்னையெல்லாம் மனசுலலாம் வைக்க முடியாது.
சொன்னால் கேளுங்க சார்.
நான் 1000 பிரச்சனையில இருக்கிறேன். இதெல்லாம் பெரிய பிரச்சனையப்பா.
ആകെ പ്രശ്നമാണ് ഓണർ സർ, ഒരാഴ്ചയായി വന്നിട്ട്.
ஏனப்பா நான் என்ன வாரத்தை பார்த்தா பேசிக்கிட்டு இருக்கணுமா?
வா வாப்பா வாப்பா.
கீழே இறங்கி வா.
ഓണർ സർ, ഞാനും ചേച്ചിയും വന്നിട്ട് ഇപ്പോൾ ഒരാഴ്ചയായി, എവിടെയും വീട് കിട്ടുന്നില്ല, ആകെ കുണ്ടാമണ്ടിയായി നിൽക്കുകയാണ്.
ஆ ஆ ம் குண்டா மண்டியா? என்னப்பா கெட்ட வார்த்தையில திட்டுறானா?
ஐயோ கெட்ட வார்த்தையில சார், அவன் மலையாளத்தில் பேசிட்டு இருக்கிறான் சார். சார் சொன்னா கேளு. டேய் ஐயோ ப்ரோ, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க ப்ரோ, நான் பேசிக்கிறேன். நான் தான் சொன்னேன்ல சார், இவர் தத்தி பையன், உங்கள் அக்கா தான் சார் எல்லாமே சார்.
ம்
அதுவும் இல்லாமல் இந்த பால் அடைஞ்ச வீட்டை பிடிக்கிறதே வெறும் சார். உங்கள் அக்காவுக்கு அந்த வீட்டை வேற ரொம்ப பிடிச்சி போச்சு சார். சீக்கிரம் ஏதாவது ஒரு முடிவு பண்ணி என்ன விட்டுருங்க சார்.
அப்படின்னா அந்த அக்காவை டே அந்த அக்கா டே கூப்பிட சொல்கிறான் அந்த அக்காவை.
அக்கா விழிக்கு, அக்கா விழிக்கு ப்ரோ.
ആ ചേച്ചി, ചേച്ചി, ഓണർ സാർ വിളിക്കുന്നു.
ഞാൻ ഇവിടെയാണ് ശ്രീ. എന്തിനാ ശ്രീ?
வீடு கொடுத்தாச்சுங்க கோவி தம்பி, அவ்வளோதான்.
ஐயோ ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கு தாங்க வீடு. நீ ஓடி போயிரு போ.
ஐயோ ப்ரோ, தாஜ்மஹாலில் குடியிருக்க போறீங்க, ரொம்ப பத்திரமா இருக்கு ப்ரோ.
டே போதும் போ.
வரங்க சேச்சி.
ஆ போ. ஆ அப்புறம் உங்களுக்கு இந்த ஒத்தாசைக்கெல்லாம் ஆள் இருக்குதா? ஊடு திங்ஸு ஷிஃப்டிங்
ആരുമില്ല ഓണർ സാർ. അത് കുഴപ്പമില്ല, ഞാൻ നോക്കിക്കോളാം.
நம்மக்கிட்டே ஆள் இல்லைங்க. ஆ ஆ போயிட்டு வாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, கோபி தம்பி கோபி தம்பி தான்.
பாடா காலெல்லாம் ஓய்தப்பா.
ஐயோ சாரி ஓனர், சாரி.
எங்கடா கண்ணை பொடனில வச்சாடா நடக்கிற நீ? ஆ சரி, எதுக்கு இப்போ குட்டி ஓட்டு நாய் மாதிரி என்ற வீட்டு முன்னாடி நடந்துட்டு இருக்கிற நீ?
இப்போலாம் ஃபோக்கஸ் எங்கேயோ வேற எங்கேயோ இருக்கு ஓனர்.
இப்படியே போய் நடு ரோட்டில் நின்று லாரி வர்றப்ப சொல்லு, தக்காளி மாதிரி நசுக்கிட்டு போயிடுவேன். ஆ சர்ரா கண்ணு.
அப்பா, நான் வெளியே போயிட்டு வரேன், வீட்டை பார்த்துக்கோ.
நானும் போயிட்டு அப்புறம் வர ஓனர்.
டே இங்கே வா இங்கே வா இங்கே வா. எங்கே போற?
வெளியே போகிறேன்.
பகுட்டு கழட்டிடுவேன். வீட்டுக்குள்ள வா.
உன்னோட சரியான ரோதனையாக போச்சுப்பா. இனிமேல் காஃபி வேணும் அது வேணும்னு கேளு, சாணி கரைச்சி மூஞ்சில் ஊத்துறேன்.
சரி ஓனர், அப்போ எனக்கும் வேலை இல்லை
உயிரை வாங்குற அடவுல எல்லாவோடும் சேர்த்து விசில் வேற அடிக்கிறியாடா கிறங்கு பிடிச்சவனே.
ஓனர். பேப்பர்.
கொடுங்க தம்பி. போட போட. உயிரை வாங்குறானுங்களே ஒவ்வொருத்தரும்.
வணக்கம்ப்பா.
டே வெள்ளச்சாமி, உன் பையன் ஊட்ட காலி பண்ணிட்டு போயிட்டா நீ என்ன இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற?
என்னையும் காலி பண்ணிட்டானப்பா.
காலி பண்ணிட்டானா? என்ன உன்ற கதை பெருங்கதையா இருக்க மாட்டிருக்குதே.
அதான் உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தனப்பா.
வா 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 உக்காரு. பெருங்கதையா இருக்க மாட்டிருக்குதே உன்றது.
என்னப்பா பண்றது, ஊரை சுற்றி கடை வாங்கியிருக்கிறேன். இனி வீட்லயே தங்காத, முதல்ல எங்காவது எந்திரிச்சு ஓடுங்கிறானப்பா.
ஆமாம், அப்படிதான் சொல்லுவேன். அப்புறம் அவார்டா கொடுப்பேன். இங்கே வாரு, எனக்கும் உன்றகிட்ட மனசு திறந்து ஒன்று சொல்லணுன்ட்டு இருக்குதுடா.
அட என்ன?
டேய், 25 வருஷத்துக்கு முன்னாடி ஓமனக்குட்டி ஞாபகம் இருக்குதா?
ஆமாம், நம்ம காலேஜ் போகிறப்ப நீ சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தியா?
நான் தான் காலேஜ் போனேன், நீ எங்கே போன? என்ற கூட சும்மா சுற்றிட்டு இருந்த. ஆ டேய், இன்னொன்று, ஓமனக்குட்டியை அச்சசல் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரியே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காடா ஒரு பொண்ணு.
அட எங்க
குடி வந்திருக்காடா.
உனக்கு ஒரே ஜாலிதான்.
ஆமாடா, இது யாருக்கிட்டையாவது சொல்லணும்னு தேடிட்டே இருந்தேன், அதுக்குள்ள நீ வந்து சிக்கிட்டவோ.
அடா அது அதோட புள்ளையா இருக்க போகுதே.
சரி, அதை விடு, உன்ற கதையை பேசுவான். என்னடா இப்படி அடிச்சு துரத்திட்டான்? வளர்ப்பில் இருக்கணும்டா. நானும் வளர்த்திருக்க 3 உள்ள மணி மாதிரி, ஒவ்வொன்றும் தங்க கட்டிடா. நான் கிழிச்ச கோண்டத்தான். ராஜாச்சி நிறையா இருக்குதா கண்ணு?
அதுக்கு என்ன இப்போ, ஐஸ்கிரீம் தான் வாங்க போகிறேன்.
100 ரூபாய்க்கா?
ஆமாம்,
சரி, வெள்ளச்சாமி மாமா வந்திருக்கான் பாரு. வணக்கம் வச்சியா.
எந்திரிச்சு போங்கடா ரெண்டு பேரும்.
நல்ல வளர்ப்புடா.
சோ வெள்ளச்சாமி பேச்ச கேட்டு இது வரைக்கும் வந்துட்டோம். என்ன ஆக போகுதோ? செருப்படி வாங்காம காப்பாத்துறா குருவாயூரப்பா. சேச்சி
ആരാണ്?
நானானுங்க.
എന്താ സാറേ?
ஒன்றும் இல்லைங்க, ஓன சம்சசங்களுங்க சேச்சி.
അത് അങ്ങനല്ല, ഓണം ആശംസകളാ.
ஓ ஓ சரி சரிங்க. ஆனால் விஷயம் அது இல்லைங்க சேச்சி. நான் ஒன்று சொல்லுவேன், அதை கேட்டு நீங்கள் செருப்பு கழட்டி அடிச்சிடக்கூடாதுங்க சேச்சி.
അയ്യോ, എന്താ അങ്ങനെ പറയുന്നു സാറേ?
ஏன்னா விஷயம் அந்த மாதிரிங்க சேச்சி.
எனக்கு ஒரு ரோசனைப்பா. நீ போய் அந்த புள்ளை பார்த்து பார்க்கறக்கு அச்சு அசப்புல அப்படியே என்னோட முன்னாள் காதலி மாதிரியே இருக்கிற. வேற யாராவது உனக்கு சொந்தக்காரங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டுறப்பா.
സാറേ എന്താ?
ஒன்றும் இல்லைங்க சேச்சி, யோசிச்சு பார்த்தனுங்க.
ആ,
அதாவதுங்க சேச்சி, டக்குன்னு சொல்லிடுறேனுங்க. எனக்கு உங்களை மாதிரியே உங்கள் சாடையிலேயே ஓமனக்குட்டின்னு ஒரு லவ்வர் இருந்தாலுங்க சேச்சி.
എന്ത്?
பார்த்தீங்களா அடிக்க வர்றீங்க? இல்லைங்க, அந்த காலத்துலங்க உங்களை மாதிரியே அச்சசப்பில் இருக்குங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அது என்ன கேட்க வந்தனுங்கன்னா, உங்கள் சொந்தத்தில் ரத்த பந்தத்தில் சித்தி, பெரியம்மா, அத்தை அப்படி யாராவது இருக்காங்களாங்க சேச்சி?
ഇല്ല സാറേ, അങ്ങനെ ആരുമില്ല സാറേ.
அவங்க இல்லைன்னு தான்டா சொல்லுவாங்க. நாம் விட்டுறக்கூடாது. துருவி துருவி கேட்கணும்டா. அப்பதான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும்.
இல்லைங்க சேச்சி, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க சேச்சி, கண்டிப்பா இருப்பாங்க. ரத்த பந்தத்துல இருந்தாகணும். இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
അയ്യോ പാവോ, അടിക്കണ്ട അടിക്കണ്ട അടിക്കണ്ട.
யார் இவன் பாவங்களா? இந்த வாயி எத்தனை விசில் அடிச்சு தெரியுங்களா உங்களுக்கு?
അയ്യോ സാറേ അടിക്കണ്ട, പാവോ. അയ്യോ സാറേ അടിക്കണ്ട,
சேச்சி உங்களுக்கு தெரியாதுங்க. இவன் என்ன தெரியுங்களா பண்ணா? இவன் உங்களை பத்தி அசிங்க அசிங்கமா அந்த பசங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறானுங்கண்ணா.
വേണ്ട അടിക്കണ്ട, അത് വാய் പേസാത് പാവോ.
வாய் பேச முடியாதா? சரி, வாய் பேச முடியாம தான் விசில் அடிச்சியாடா?
അയ്യടാ, ഇയാള് ഓണറില്ല, ഫ്രോഡാ.
அடிக்கிற மழையில ஒரு வெத்தலை வாக்கு வாங்க கூட போக முடியலையே. ஆட, உன் பேர் என்னப்ப சொன்னியே?
ഓണർ സാർ, ശ്രീജ ചെറുശ്ശേരി.
சரி சரி, நம்ம வாயில நுழையிலையப்பா. நான் மாதம் வேணா கூப்பிட்டுக்கிறேன்.
അയ്യോ, മാധവൻ എൻ്റെ അമ്മാവനാണ് ഓണർ സാർ.
என்ன வேணா போ. ஆ சரி, இங்கே வாரப்பா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு இருந்தேன். உன்ற வாடகையில் ஒரு 500 ரூபா ஏற்றிருக்கேன் இந்த மாதத்துலேருந்து.
ഓണർ സാർ, ഇതെൻ്റെ ഫസ്റ്റ് മന്താണ് ഇവിടെ.
அதனால என்னப்பா, கோபி ஜெம்மியில் கேட்குறப்பெல்லாம் கொடுப்பான் தெரியுமா?
അയ്യോ,
ஏனப்பா என்ன சலிச்சுக்கிற நீ? ஆ தம்பி, நான் இந்த நீலி கோணாம்பாளையத்தோட ரிட்டையர்டு ரவுடி. ஆ என்றகிட்டெல்லாம் வாடகை ஒழுக்கமாக கொடுத்துரு.
അയ്യോ, കൊടുക്കാം ഓണർ സർ.
ஆமாம்
ஓனர், 2000 பணம் கொடுங்க.
ராஜ் தம்பி, நீங்களா?
ம்.
100 200 கேட்டிருந்தீங்க, இப்போ 2000 ரூபா கேட்டால் எப்படி?
விலைவாசிலாம் ஏறுதில்ல, கொடுங்க ஓனர்.
ഹേ, എന്താണ് വയസ്സായ ആളടുത്ത് ഇങ്ങനെ റെസ്പെക്ട് കൊടുത്ത് സംസാരിക്ക്?
நீ யாரு?
എന്താണ് ഓണർ സാർ?
யார் ஓனர் இவன்?
இது வெளியூர்லேருந்து வந்திருக்கு தம்பி, உங்களை பற்றி தெரியாது.
டேய், உங்கள் அக்காவும் நீங்கள் தானே குடியிருக்கிறீங்க, ரெண்டு பேரையும் காலி பண்ணுற பார்க்குறியா?
ஐயோ ஐயோ கோவப்படாதீங்க.
ഒരു മിനിറ്റ് ഓണർ സർ, എന്താടാ നീ?
அடே அடி வாங்கிக்கூடா நீயே.
என்னடா?
ஐயோ வேண்டாங்க ராஜ தம்பி. என்னப்பா நீ நின்றுட்டு இருக்கிற?
ഓണർ സർ, അപ്പോ എത്രയാണ് റെന്റ്?
ரெண்டு என்னங்க கீழே படுத்து கிடக்குறேன்?
അത് ഞാൻ മർമ്മം നോക്കി ഒന്ന് തൊട്ടതാ.
ஓ
ഞാൻ പോയി റെന്റ് എടുത്തിട്ട് വരാം.
ஐயோ காசெல்லாம் நம்மளுக்குள்ள என்னங்க தம்பி, நீங்க போயிட்டு வாங்க சேட்டா. நான் பாருங்க தம்பின்ட்டு இருக்கிறேன்.
അക്ക പറഞ്ഞു ഓണർ ഹാപ്പി ഓണം പറഞ്ഞു എന്ന്.
அக்கா எனக்கு சேர்ச்சி தானுங்க. நீங்க ஒன்றும் மைண்ட் பண்ணாதீங்க.
ഓക്കെ ഓണർ സർ, അപ്പൊ പിന്നെ കാണാ.
ஐயோ எப்படியெல்லாம் இருக்கிறானுங்க.
ஏனப்பா
என்னடா வெள்ளச்சாமி, ஊருக்கெல்லாம் கிளம்புற பாடு இல்லையா?
எங்கேப்பா கிளம்புறது? யாருப்பா பையன் இப்படி கிடக்குறான் கீழே?
நம்ம ராஜ் தம்பி
என்னாச்சு?
வாய் பேசுனா வர்மத்தில் ஒரு ஓடு ஓட்டா கீழே கிடக்குறான்.
யாருப்பா?
உன்ற வையன்டா ஒரு மலையாள இந்தியன் தாத்தா வென்ற தலையில கட்டிட்டு போயிட்டான்டா. அவன் உசு உசுன்னா தான் கீழே கிடக்குறான். சாமி மாதிரி இவன் வந்து காப்பாத்தினான்டா, இல்லைன்னா நான் கீழே கிடந்திருப்பேன். அப்புறம் என்றகிட்ட நீ கீழே பார்த்து தான் பேசியிருக்கணும்.
சரி அதை விடப்பா, அந்த ஓமன குட்டி விஷயம் என்னாச்சு?
இங்க வா இங்க வா இங்க வாரு வெள்ளச்சாமி. பழைய காதலி தேடி போறது பழைய சோத்துல 3 நாள் மிஞ்சி போன ரசத்தை ஊற்றி திங்கிற மாதிரி கன்றாவே இருக்குதுல்ல, அந்த மாதிரி தான். ஆ நீ போய் உன்ற குடும்பத்தோட வாழ்கிற வழி பாரு. ஆ போ. ஏய் என்ற காசு எப்போ தர போற?
அட தந்தரனப்பா.
ஆ அதை கேட்டால் மட்டும் போயிரு. என்னப்பா இந்த ஹவுஸ் ஓனரு பெரிய வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கிறான். ஆனா ஒன்றா கோவாலே, இந்த கோபி தம்பி ஹவுஸ் ஓனர் கிட்ட சிக்கி சிங்கி அடிக்கும் போது உள்ளூர்ல இருந்து ஒரு ஹாப்பினஸ் உருவாகுது. என்னன்னு தெரியலடா.
சேடிஸ்ட். இந்த மாதிரி என்ன வச்சதுன்னா எங்க சொந்த வீடு கட்டி செட்டில் ஆகுறது? இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர்ட்ட சிக்கி சின்னாமணப்பட வேண்டியதுதான்.
ஓ மெசேஜ் இடைச்சொற்கள் பண்றீங்களா கோவால்?
என்ன சார் பண்றது, மாரல் சயின்ஸ் சப்ஜெக்டை குழந்தை சிலபஸ்ல தூக்கிட்டாங்க. அதான் அப்படியே மலை சாரல் மாதிரி.
மெசேஜ்களை தூவி விடுறீங்க. இவன் கிடக்குறாங்க. அடுத்த வாரம் நிறைய வீடியோஸோட திரும்ப நாங்கள் வர்றோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது. என்ன கல்லு மாதிரி நிற்கிற?
இன்ஜினியர் நேசமணி.
ஓ அசிஸ்டன்ட்டு கோவால்.